Hi friends, welcome to Vee's Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான யம்மியான ஒரு கோபி மஞ்சூரியன், காலிஃப்ளவர் மஞ்சூரியன் செய்யலாம். இது ரொம்ப சுலபம். வீட்டில் காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா போதும். சில பொருள் ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தனா சேர்த்தலாம், சேர்த்தாமலும் இருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு சூப்பரான ஐடியா கொடுக்குறது இந்த வீடியோவில். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் ஈஸியாக வீட்டில் இதே மாதிரி செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பவுலில் ஒரு 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெப்பர் அரை டீஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பவுடராக இருக்கிறப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி ஒன்று போல் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன் வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி ஒரு காலிஃப்ளவர் எடுத்து நாங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சி ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு லைட்டாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கோம். அதை எடுத்து இந்த மாவோட நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், மஞ்சளோட வெள்ளைக்கரு அதை மட்டும் போட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அதையும் போட்டு சேர்ந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வேணும்னா தண்ணி சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 50% நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மாவு பத்துக்கு அந்த மாவெல்லாம் வந்து அப்ளை ஆகிற மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு வந்த பின்னாடி நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா எல்லாம் ஒட்டிடுச்சு. இப்போ வந்து ஒரு மீடியமான சூட்டில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆயிரும். இருக்கிற காலிஃப்ளவரெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா பொரிச்சுக்குங்க. இது வந்து நம்மளுக்கு நல்ல கோல்டன் கலராக வரும். அப்போ வந்து எடுத்துடலாம். அப்புறம் இன்னொரு இது வந்து இதுக்கு பபுள்ஸ் நின்றுச்சுன்னா போதும் இந்த எண்ணெயில். இப்போ ஏதாச்சும் காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்ருங்க. இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பண்ணுங்கள், அதுக்கு முன்னாடி பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா மாவு உதிர்ந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோபி ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இனி அப்படியே எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு அப்படியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இது கூட ஒரு 5 பூண்டை பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்திக்குங்க. சேர்த்து ஃபஸ்ட் இதை வதக்கி விடுங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் வதங்கின பின்னாடி இது கூட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்ட பின்னாடி இது கூட பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, இதையும் போட்டு நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்திக்கங்க. இது கூடயே சேர்த்திக்கிட்டு கிளறி விட்ட பின்னாடி ஒரு table spoon chilli sauce, 1.5 table spoon soya sauce, ketchup 1.5 teaspoon, இதை மூணையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இது வந்து இந்த ஆனியனோட ஃபுல்லாக அப்ளை ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது கூட 1 teaspoon lemon juice. Lemon juice இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தான் வினிகர். என்கிட்ட வினிகர் இல்லாதனால லெமன் ஜூஸ் சேர்த்திருக்கேன். இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி நம்ம வந்து ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கோபி, அதாவது காலிஃப்ளவரை இதில் போட்டு இதையும் நல்லா இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 to 3 minutes நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பார்க்குறப்போ இப்போ ட்ரையாக தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் லெவலுக்கு, ரொம்ப அதிகமாக வேண்டாம் தண்ணி. இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இதையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விடுங்க. கிளறி விட்டு அந்த டைமில் வந்து மீதி இருக்க டைமில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து நல்லா அந்த மாதிரி லம்ஸ் இல்லாத மிக்ஸ் பண்ணி இது கூட எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்கு ஊற்றுறோன்னா நல்லா கெட்டி ஆகிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊற்றுந்தையுமே தெரியும், நம்ம அந்த கிரேவி மாதிரி இருந்தது இப்போ நல்லா கெட்டியாகிட்டே வருது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க அடுப்பை. பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இது கூட வெங்காயத்தாள் இந்த மாதிரி நறுக்கி வச்சு அதை சேர்த்திக்குங்க. கூட கொத்தமல்லி தழை அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதையும் சேர்த்திக்குங்க இது கூட. அப்புறம் ஃபைனலாக முந்திரி ஆல்ரெடி நாங்கள் எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.